Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வேலையை கட்டி அனுப்பிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டார்களா, அருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என ஒரு திறந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்
அந்த கம்பரின் வரலாறு உடைத்த காரைக்குடிக்கு அருகாமல் இருக்கின்ற AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரிய குடி.
AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை ஏறி நாட்டிட காலையில் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையான நடிகை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அத்துணை புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே வேதனை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் PK media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கு, Siva Creation Devakottai நண்பர்களுக்கு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் மதுரை மாவட்ட பூவச்சிகுள நண்பர்களுக்கு, அத்துணை புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க தொடுவோம் என்ற பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு ஊரதிக புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவரவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை
உப்பில்ல கண்ட குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நான் தமிழனின் மார்க்கத்தை சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்குது.
தெற்கே இணைந்த நண்பர்களால் குறுப்புள்ளி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுகள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
கொம்பால் விரட்டுகிற காளையா?
அதை நாங்கள் வம்புக்கு எடுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தமிழில் முத்தம்
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண் நல்லி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தீவினில் முத்தம் பதிக்க வந்த அரியக்குடி 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
காலங்கள் கடந்து விட்டனா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா? காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. கண்ணி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடிக்கு நிறைய அருகாமை இருக்கின்ற AMK Ariyakudi நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகரா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா? கட்டுடல் வேலியா? ஐயன் வளர்த்த சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டாணி வெட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அரியக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் செலுத்தவர்கள் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமை இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலம்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவரது காலை.
அந்த காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக JKR Kannagi குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீக்கியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா.
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி வட்டம்
அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காமம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்த்தோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கரகோசை பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வாரு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் உற்சாகமாக ஆடுவார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முந்தைய சுற்றில் களமாடிய தொண்டி நகர் IMK வடநாடு நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தொண்டி நகர் IMK நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTM Tirupati தேவரவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு AKR கண்ணை குழு விரைந்து மாவட்டம் அடி சொல்றா. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கண்ணி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி அருகாமல் இருக்கின்ற AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கே இணைந்த நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடா. தெற்கே இணைந்த நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. காரைக்குடி நகருக்கு அருகாமல் இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
காரைக்குடி அருகாமல் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்ட
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க குருப்புலி வந்ததா எங்க ஊரு காந்த குலத்து முனீஸ்வரர் வருவார் ஆடுது பாருது தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மண்ணிற்கு பெயர் போன மயில்ராய். மாட்டுகளை தவக்கூடாது, இந்துல கட்டிக்க தவக்கூடாது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி வட்டம் AMK நண்பர்கள் மிக துடி.
Last for 3 minutes, கடைசி 3 நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாங்க. மருத்துவ பரிசோதனை வந்திருக்கா? JKR Kannagi குழு மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கா? கேட்கிறா? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகர் அரியக்குடி AMK நண்பர்களுக்கு இதனை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டு எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரன் அந்த வரலாறு படைக்க போவது
காலைய வரலாறு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரியக்குடி. இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமடிய நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.